ஹல்லேலூயா. இன்று அதிகாலையில் நாம் பரிசுத்தரின் வார்த்தையை நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த நாளிலே கூட மத்தேயு எழுதின சுவிசேஷம் 23வது அதிகாரம் 12வது வசனம். தன்னை உயர்த்துகிறவன் தாழ்த்தப்படுவான், தன்னை தாழ்த்துகிறவன் உயர்த்தப்படுவான். தன்னை உயர்த்துகிறவன் தாழ்த்தப்படுவான், தன்னை தாழ்த்துகிறவன் உயர்த்தப்படுவான். தேவ ஜனமே, தேவனுக்கு முன்பாக நம்மை தாழ்த்துகிறவர்களாய் இருக்க வேண்டும். இதைதான் ஆயக்காரன் செய்தான். தேவ சமூகத்திலே தன்னை தாழ்த்தினான். தன்னுடைய காரியங்களை குறித்து உயர்த்துகிறவனாய் அல்ல, தன்னுடைய குல பெருமைகளை பேசுகிறவனாய் அல்ல, தன் பாவங்களை தேவ சமூகத்திலே அவன் அறிக்கை செய்கிறவனாய் இருக்கிறான். தேவ ஜனமே, நாமும் மனுஷர் முன்பாகவும் சரி, தேவனுக்கு முன்பாகவும் சரி, நம்மை தாழ்த்துகிறவர்களாய் இருக்க வேண்டும். எனவேதான் நாம் மனுஷர் முன்பாக பேசும் பொழுது எல்லாம் அவருடைய கிருபை என்று நாம் பேசுகிறவர்களாய் இருக்க வேண்டும். ஒரு நாள் பிறப்பிப்பதை நாம் அறிய மாட்டோம். தேவ ஜனமே, நாளைக்கு இருப்போமோ இல்லையோ என்பது தேவனுக்கு மாத்திரமே தெரிந்திருக்கிறபடினால், நம்முடைய ஆயுட்காலம் கர்த்தருடைய கரத்திலே இருக்கிறபடினால், நம்மை நாமே புகழ்ந்து கொள்ளுவதற்கு ஏற்ற காரியங்கள் இதோ இல்லவே இல்லை. ஒருவனை உயர்த்துவதும் ஒருவனை தாழ்த்துவதும் தேவனாகிய கர்த்தரே, ஒருவனை கொல்லுவதும் ஒருவனை உயிர்ப்பிப்பதும் தேவனாகிய கர்த்தரே. எனவே தேவ ஜனமே, தேவ சமூகத்திலும் சரி, மனுஷர் முன்பாகவும் சரி, உங்களை குறித்து பெருமையான காரியங்களை பேசிக்கொள்ளாதபடிக்கு இதோ உங்களை தாழ்த்துகிறவர்களாய், எல்லாம் தேவன் கொடுத்த ஈவு, எல்லாம் தேவன் கொடுத்த கிருபை, எல்லாம் என் தேவன் கொடுத்தது என்று சொல்லி அவரை மாத்திரம் உயர்த்துங்கள், அவர் உங்களை உயர்த்துவார். மாறாக உங்களை நீங்களே உயர்த்தி கொள்ளுகிற பொழுது நீங்கள் தாழ்த்தப்படுகிறவர்களாய் இருக்கிறீர்கள். ஆனால் உங்களையே நீங்கள் தேவனை பிரதிபலித்து உங்களை தாழ்த்தி கொள்ளுகிற பொழுது தேவன் உங்களை நிச்சயமாய் உயர்த்துவார். அநேக நேரத்திலே நம்முடைய பிள்ளைகளை குறித்து, நம்முடைய குடும்பத்தை குறித்து, வேலையை குறித்து, நம்முடைய எல்லா சுற்றுப்புறத்தை குறித்து நாம் பெருமை எடுத்துக் கொள்ளுகிறவர்களாய் இருக்கிறோம். ஒரு நிமிஷத்துல எல்லாம் மறைந்து விடுகிறதாய் மாறிவிடும். வயநாட்டை நாம் நினைத்து பார்ப்போமே, ஒரு நிமிஷத்துல எல்லாம் அழிந்து போகக்கூடியதாய் மாறிவிட்டது. எனவே தேவ சமூகத்திலே தேவனை உயர்த்துங்கள், மனுஷர் மத்தியிலே தேவனுடைய இரக்கத்தை சொல்லுங்கள். எல்லாம் உங்களால் உண்டானதல்ல, எல்லாம் தேவனால் உங்களுக்கு கிடைக்கப்பட்ட ஈவு. எனவே உங்களை நீங்கள் உயர்த்தி கொள்ள ஒன்றுமே இல்லை. எனவே இந்த அதிகாலையிலே இருதயத்திலே, சிந்தனையிலே, பேச்சிலே இருக்கிற எல்லா பெருமையும் எடுத்து போடுங்கள். நிச்சயம் கர்த்தர் உங்களை உயர்த்துவார். ஆமேன். ஸ்தோத்திரம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த நாளிலே சொன்ன வார்த்தையின் பிரகாரமாக எங்களை தாழ்த்துகிறோம் அப்பா. எங்கள் இருதயத்தை, எங்கள் வாயை, எங்கள் பார்வைகள் எல்லாவற்றிலும் ஒரு தாழ்மை காணப்பட கர்த்தர் கிருபை கொடுங்க ராஜா. எங்களை நாங்களே உயர்த்தி கொள்ளாதபடிக்கு உம்முடைய நாமத்தை மாத்திரம் நாங்கள் உயர்த்த எங்களுக்கு கிருபை கொடுங்கன்னு சொல்லி ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். Praise the Lord. Hallelujah.